தருவை வைகரை ஹோமியோபதி மருத்துவமனை ஆராய்ச்சி மையம் மற்றும் ரஹ்மானியாபுரம் ஒருங்கிணைந்த ஜமாத் சார்பில் மாபெரும் ஹோமியோபதி இலவச மருத்துவ முகாம் ரகுமானியபுரம் பள்ளிவாசல் அருகில் ஜெப விலாஸ் மரக்கடையில் வைத்து இன்று நடைபெற்றது. இதன் இந்த முகாமினை நாற்பத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர் ஆமினா சாதிக் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் நாற்பத்தி ஐந்தாவது வார்டு திமுக செயலாளர் சாலி மௌலானா, ரஹ்மானியாபுரம் ஒருங்கிணைந்த ஜமாத் தலைவர் ஹைதுரூஸ், துணைத் தலைவர் காஜா, செயலாளர் அப்துல் ரஹ்மான், பொருளாளர் ஷேக் முகமது, நிர்வாகி உஸ்மான் ஆலிம், அம்பிகாபுரம் ஊர் நிர்வாகி சிவாஜி, ரகுமானியபுரம் ஊர் தலைவர் கசாலி, செயலாளர் புகாரி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வைகரை ஹோமியோபதி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மைய டாக்டர் மாரியப்பன், நசீரா, சங்கீதா, ஹம்னா, அபுபக்கர் ஆகியோர் கலந்து கொண்டு இலவச பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இந்த முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
அவர்களுக்கு நமது சாதிக்கன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். நாரே தக்பீர்.
ஆர்கே ஹோட்டல் உரிமையாளர் வந்து சால்வை போடணும்.
நாரே தக்பீர். அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர், நாரே தக்பீர், தக்பீர், அல்லாஹ் அக்பர். நமது ரஹ்மானியாபுரம் ஒருங்கிணைந்த ஜமாத்து வடக்கு ரஹ்மானியாபுரம் தெற்கு ரஹ்மானியாபுரம் சார்பாக இன்று வைகரை மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பாக மருத்துவ முகாம், ஹோமியோபதி மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமை நல்ல முறையில் ஆரம்பித்து தந்த எங்களது நாற்பத்தெட்டாவது வார்டு உறுப்பினர் அவர்கள், மாமன்ற உறுப்பினர் அவர்கள் ஜனாபா ஆமினா சாதிக் அவர்கள் நடத்தி தந்தார்கள். அவருக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது நாற்பத்தி எட்டாவது வார்டுக்கு உட்பட்ட எல்லா பகுதி மக்களும் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். இதற்காக வேண்டி எல்லா ஏற்பாடுகளும் எங்களுக்கு உறுதுணையாகவும் இருந்த எங்களது அண்ணன் ஆமினா சாதிக் அவர்களுக்கும், நமது தெரு தெருவில் உள்ள மஹல்லா உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்கள் அவர்களுக்கும், மற்றும் நமது சகோதர தெருவை சார்ந்த அதாவது அம்பியாபுரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நமது சிவாஜி அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.